ரிசல்ட்ஸ் வந்தது இல்லையா? அவ எப்படி இருந்தது அந்த சிச்சுவேஷன்?
வீட்டில் கேட்டவுடனே நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஊர்லேயும் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.
அவங்களுக்கு உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஃபோர்த் ரேங்க் அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. மார்க் பார்த்துட்டு மட்டும் சொன்னேன். எங்கள் அக்கா அம்மா ரெண்டு பேர்த்துக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா இது ஒரு செவன் இயர்ஸான ஸ்ட்ரகிள். அவங்க ரெண்டு பேரையும் தாண்டி அது எங்கள் ஊருக்கே ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம்.
நான் ஒரு ஹம்பிள் பேக்ரவுண்ட்லேருந்து தான் வரேன். அப்பா வந்து ஒரு சிறு விவசாயின்னு சொல்லலாம். எங்ககிட்ட ஒரு ஒரு ஏக்கர் நிலம் இருந்துச்சு. அதை வச்சு தான் அவங்க எங்களை படிக்க வச்சாங்க.
எனக்கு அம்மா மட்டும்தான். நான் வந்துட்டு ஸ்கூலிங்ஸ் எல்லாமே படித்தது தமிழ் மீடியம் தான்.
அப்பா வந்து படிக்கல, டென்த்து வரைக்கும் தான் படித்தாங்க. அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை.
எங்கள் வீட்லேயும் பெருசாக எங்கள் அம்மா வந்து எந்த கஷ்டத்தையும் சொன்னது கிடையாது. ஆனால் நான் டேரெக்டாக வந்துட்டு நிறையா அவங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஒரு பெண்ணாக வந்து என்ன ஸ்ட்ரகிள் இருந்துச்சு அப்படின்னா மேரேஜுங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்துச்சு சார். இப்போ நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளோட ப்ரிப்பரேஷனுங்கிறது ஒரு அன்சர்டனிட்டி தான். அது வருமா வராதா எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ அதை நம்பி நம்மளோட லைஃப்பை வந்து நம்ம விட்டுட்டு இருக்கோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்சர்ன் வந்து பேரண்ட்ஸ்க்கும் இருக்கும், பேரண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ். ஸோ அதை வந்து எதிர்கொள்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
நெறைய சாக்ரிஃபைஸ் பண்றீங்கன்றது புரியுது. ஏன்னா ஒ அந்த ஒரு ஏஜ் இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸோட பேசணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த தாட் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா அதையும் நீங்க சாக்ரிஃபைஸ் பண்றீங்கங்கும்போது இன்னைக்கு நெனைக்கிறீங்களா? ஏதாவது ஒண்ணு நிஜமாவே நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு ஃபீலிங் இருக்கா?
செவன் இயர்ஸ் ஜேர்னி வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிறது அட்மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்காக நான் எதை வேணாலும் இழக்க தயாராக இருந்தேன்.
இப்ப நெறைய பேர் வந்து உங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி, நானும் இந்த மாரி பண்ணணும் அப்படின்னு நெனைக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ இந்த அஞ்சு மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. டெஃபினட்டா உங்கனாலயும் அச்சீவ் பண்ண முடியும்னா,
ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக பண்ணணும்.
அவ்வளோ பேர் படிக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம ஒரு கன்சிஸ்டன்சியாக வந்துட்டு இருக்கணும்.
அவங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி அவங்க பேசிஸில் அவங்க வந்து ரெடி பண்ணிக்கணும். அந்த ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி போகணும்.
ப்ராக்டிஸ் வந்துட்டு ரொம்பவே முக்கியம்.
நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க டைம் வந்து நம்மளோட பர்சனல் லைஃப்பும் அஃபெக்ட் ஆகாத மாதிரி
டூ ஹவர்ஸ் படித்தாலும் அந்த டைமை வந்துட்டு நம்ம டிஸ்ட்ராக்ஷன் ஆகாமல் வந்துட்டு ஃபோக்கஸ்டாக வந்துட்டு படிக்கணும்.
தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம எவ்வளோ தான் ஃபெயிலியர் வந்தாலும் அதோடு நம்ம வந்துட்டு துவண்டு போயிடக்கூடாது.
இந்த ப்ராசஸ் அப்படின்றதுல அறம் எவ்வளவு சப்போர்ட்டா இருந்தாங்க?
ஸோ நான் அறம் ஐஏஎஸ் அகாடமியில் பிசிஎம் ஃபவுண்டேஷன் கோர்ஸ் பண்ணேன் யூபிஎஸ்சிக்கு. ஸோ அது ஒரு one and half years course. நான் ஒரு ஒன் இயர் ஃபுல்லாக வந்து அட்டன் பண்ணேன். அந்த ஒன் இயரில் வந்து எனக்கு ஒரு காம்ப்ரஹென்சிவான நோட்ஸ் கிடச்சிது.
நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல சென்னை வந்த புதுசில் நான் வந்துட்டு மெயின்ஸ் டெஸ்ட் சீரீஸ் வந்து இங்கே ஜாயின் பண்ணியிருந்தேன்.
ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் வந்து கோர் சப்ஜெக்ட்டுக்கான நோட்ஸ் வந்து எனக்கு வந்து ரெடிலி அவைலபிளாக இருந்துச்சு.
இப்போ இந்த குரூப் ஒன் ஜேர்னி அப்படின்னு பார்க்கும்போது இன்டர்வியூ கைடன்ஸில் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
யூபிஎஸ்சி நம்ம படிக்கும்பொழுது இங்கே அறமில் வந்து நம்மளுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் கொடுப்பாங்க. நம்மளுக்கு அப்போவே வந்து ஃபாஸ்ட்டாக ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்துடும். இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thanks to Aram I A S academy.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். கல்விதான் வலிமையானது. சரியான நேரத்தில் சரியான விதத்தில் கல்வியின் வாயிலாக எந்த ஒரு இலக்கை வேணாலும் அடைய முடியும். அதற்கான உதாரணங்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. குரூப் ஒன் தேர்வு முடிவுகள் அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதில் தமிழ்நாடு அளவில் முதலிடம் பிடித்திருக்கக்கூடிய kathirselvi, அதே போல் நான்காம் இடத்தை பிடித்திருக்கக்கூடிய லித்யா, இவங்க இரண்டு பேரும் நம்மோடு இருக்காங்க. பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
முதல்ல வாழ்த்துக்கள் உங்கள் ரெண்டு பேருக்கும். ஏன்னா உங்களுடைய அந்த ப்ராசஸ் அப்படின்றதெல்லாம் கேள்விப்படும்போது ஆச்சரியமாக இருந்தது அண்ட் சந்தோஷமாக இருந்தது. அந்த எந்த ஒரு இலக்கையும் எளிமையாக அடைஞ்சிட முடியாது அப்படின்றது புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுக்கு முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக்கிறோம். அண்ட் எங்களுடைய நோக்கம் என்னென்னா, இந்த நேர்காணல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க நம்மளாலையும் படிக்க முடியுமா அப்படின்னு கேள்விகளோட நிறைய பேர் இருக்காங்கன்றது புரிஞ்சுக்கிறோம். அவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதனால உங்களுடைய பின்னணியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். முதல்ல உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பற்றி சொல்லுங்களேன்.
ஃபஸ்ட்டு வாழ்த்துக்களுக்கு நன்றி. என்னோட பேர் கே kathirselvi. நான் ஒரு ஹம்பிள் பேக்ரவுண்ட்லேருந்து தான் வரேன். அப்பா வந்து ஒரு சிறு விவசாயின்னு சொல்லலாம். எங்ககிட்ட ஒரு ஒரு ஏக்கர் நிலம் இருந்துச்சு. அதை வச்சு தான் அவங்க எங்களை படிக்க வச்சாங்க. அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சு. இப்போ காலேஜ் வரைக்கும் அப்பா வந்து ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருந்தாங்க ஃபினான்ஷியலி. காலேஜ் முடிச்சு இப்போ அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் தம்பி வேலைக்கு போனாங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வேலைக்கு போனாங்க. அதுலேருந்தே வந்து எனக்கு எந்த ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டிஸும் இல்லை. எனக்கு டெஸ்ட் சீரீஸோ இல்லை வந்து கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும் எதுனாலும் தம்பி வந்து ரெடிலி அவைலபிளாக அவங்க வந்து அமௌண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னோடய ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டிஸ் குறைஞ்சிடுச்சு.
இந்த எக்ஸாமில் வந்துட்டு நான் பாஸ் பண்ணதுக்கு எனக்கு ஃபஸ்ட்டு நான் கடவுளுக்கு வந்துட்டு ரொம்ப நன்றி செலுத்திக்கிறேன். எனக்கு அம்மா மட்டும்தான். நான் வந்துட்டு ஸ்கூலிங்ஸ் எல்லாமே படித்தது தமிழ் மீடியம் தான். எனக்கு வந்துட்டு ஒரே ஒரு அக்கா இருக்காங்க. நியர்லி எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் செவன் இயர்ஸ் டிஃபரன்ஸ். இன்னும் பார்க்க போனோம் அப்படின்னா ஸ்கூலில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு டாப்பராக தான் இருந்தேன். நான் டுவெல்த்தில் வந்துட்டு ஸ்கூல்லேயே வந்துட்டு செகண்ட் மார்க் எடுத்திருந்தேன். எனக்கு வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் திருநெல்வேலியில் ஃபுல் அண்ட் ஃபுல் மெரிட்டில் தான் நான் வந்துட்டு படித்தேன்.
ஸோ இந்த இந்த ரிசல்ட்ஸ் வந்தது இல்லையா, நீங்கள் போய் அம் அம்மாவும் பார்த்துருப்பாங்க. அது அவ எப்படி இருந்தது அந்த சுச்சுவேஷன் அப்படின்றது?
அவங்களுக்கு உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஃபோர்த் ரேங்க் அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. மார்க் பார்த்துட்டு மட்டும் சொன்னேன். எங்கள் அக்கா அம்மா ரெண்டு பேர்த்துக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா இது ஒரு செவன் இயர்ஸான ஸ்ட்ரகிள். ஏன்னா நான் டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்துட்டு காலேஜ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இது ஒரு சக்ஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவங்க ரெண்டு பேரையும் தாண்டி அது எங்கள் ஊருக்கே ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். ஏன்னா நான் ஒரு தமிழ் வழி கல்வியில் ஸ்கூலில் படித்ததுனால எங்கள் ஸ்கூலே வந்துட்டு அதை ஒரு செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
என்ன யாரெல்லாம் என்னெல்லாம்? ம். அம்மாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் இல்லையா?
ரொம்ப ரொம்பவே பெருமையாக இருந்தது.
வீட்டில் கேட்டவுடனே நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஊர்லேயும் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.
இந்த ப்ராசஸ் அப்படின்றதுல அறம் எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தாங்க, அதை பற்றி சொல்லுங்க.
சார், நான் அறம் ஐஏஎஸ் அகாடமியில் பிசிஎம் ஃபவுண்டேஷன் கோர்ஸ் பண்ணேன் யூபிஎஸ்சிக்கு. ஸோ அது ஒரு one and half years course. நான் ஒரு ஒன் இயர் ஃபுல்லாக வந்து அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஸ்கோப் இருந்துச்சு. நான் வந்து tnpsc படிக்க ஆரம்பிச்சதுனால நான் அட்டன் பண்ணல. அந்த ஒன் இயரில் வந்து எனக்கு ஒரு காம்ப்ரஹென்சிவான நோட்ஸ் கிடச்சிது. ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை யூஸ் பண்ணி நான் tnpscக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ எனக்கு எந்த டவுட்ஸ் வந்தாலும் நான் வந்து ஹிஸ்ட்ரிக்கு பாலா சார் நோட்ஸு, எக்கனாமிக்ஸ்னால் Kali sir notes, Yuga ma'am notes பாலிட்டிக்கு, இந்த மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் வந்து கோர் சப்ஜெக்ட்டுக்கான நோட்ஸ் வந்து எனக்கு வந்து ரெடிலி அவைலபிளாக இருந்துச்சு. எனக்கு எக்ஸ்ட்ராவான சோர்ஸ் தேடணும் அப்படிங்கிற அவசியமே ஏற்படல. அது வந்து ஒரு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. செகண்ட்லி வந்து இப்போ நான் படிக்கும்போதே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இன்ட்ராக்ஷன் வந்து அறம்ல ரொம்ப பெட்டராக இருக்கும். நம்ம வந்து எந்த டைமில் வேணாலும் ஃபேக்கல்ட்டிஸை மீட் பண்ண முடியும், அவங்கள்ட்ட டவுட்ஸ் கேட்டுக்கலாம். நான் வந்து யூபிஎஸ்சி படிக்கும்போதே வந்து ஆன்சர் ரைட்டிங்லாம் பண்ணேன். ஆன்சர் ரைட்டிங் அப்போது சார்கிட்டலாம் ஃபேக்கல்ட்டிஸ் கிட்ட நான் எந்த டைமில் வேணாலும் அவங்கள மீட் பண்ணி கரெக்ட் பண்ணி வாங்கிக்குவேன் பேப்பர்ஸு. அப்போவுமே வந்து எனக்கு பாசிட்டிவாக நான் நல்லா எழுதுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஃபீட்பேக்ஸ் தான் வரும். அது வந்து என்னோடய ரைட்டிங் ப்ராக்டிஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாச்சு. தேர்ட்லி வந்து யூபிஎஸ்சி நம்ம படிக்கும்பொழுது இங்கே அறமில் வந்து நம்மளுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் கொடுப்பாங்க. நம்ம வந்து எழுதிட்டே இருப்போம், அவங்க கிளாஸ் நடத்திட்டே இருப்பாங்க. நம்ம எழுதிட்டு இருக்கும்பொழுது நம்மளுக்கு அப்போவே வந்து ஃபாஸ்ட்டாக ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்துடும். அப்போ ஃபாஸ்ட்டாக நம்ம எழுத ஆரம்பிச்சோம்னா அதுதான் வந்து நம்மளுக்கு முக்கியமானது. நம்மளுக்கு பேப்பர் கம்ப்ளீஷன் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து நம்ம ஸ்பான்டேனியஸாக எழுதுறதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thanks to Aram I A S academy, Karthikeyan sir, Bala sir, Dilip sir, Yuga ma'am எல்லாருக்கும் ரொம்ப thanks. Special thanks to Padma ma'am.
நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல சென்னை வந்த புதுசில் நான் வந்துட்டு மெயின்ஸ் டெஸ்ட் சீரிஸ் வந்து இங்கே ஜாயின் பண்ணியிருந்தேன். எம்டிஎஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது எனக்கு பர்சனலாக வந்துட்டு ஃபீட்பேக் வந்துட்டு கொடுத்தாங்க. முக்கியமாக நான் சொல்லப்போனால் கார்த்திகேயன் சார் வந்துட்டு நான் சொல்லுவேன். அவரோட கான்ட்ரிபியூஷன் வந்து இதில் ரொம்பவே அதிகம். ஏன்னா நான் எப்போ நான் மீட் பண்ணும்போதுமே எனக்கு வந்து பர்சனலாக ஃபீட்பேக் கொடுக்குறதா வந்துட்டு சார் வந்துட்டு பண்ணுவாங்க. ஸோ எத்திக்ஸில் வந்து நான் ஸ்ட்ராங்கானதுக்கு மெயினான ரீசன் வந்து கார்த்திகேயன் சார் தான் வந்து சொல்லுவேன். ஸோ கேஸ் ஸ்டடிஸ் அனலைஸ் பண்ணுறது, என்னோடய ஆன்சர் ரைட்டிங் எல்லாத்தையுமே பார்த்து சார் வந்துட்டு அனலைஸ் பண்ணி எனக்கு வந்து ஃபீட்பேக் வந்து கொடுப்பாங்க. அதே போல் எனக்கு பர்சனலாக மென்டார் அப்படின்னு பார்க்கும்போது செல்வகுமார் சார் வந்து சொல்லுவேன். என்னோடய டெய்லி ஆன்சர் ரைட்டிங் நான் இந்த மாதிரி எழுதி வந்துட்டு சார்கிட்ட போய் காட்டுவேன். சார் வந்துட்டு எங்கெங்கெல்லாம் கரெக்ஷன்ஸ் பண்ணணும், ஏன்னா நான் பேசிக்காக தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் எழுதுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எழுத முடியுமான்னு யோசிச்சிருக்கேன். ஆனால் சார் வந்துட்டு என்னோடய ஆன்சர் ஃப்ளோ எல்லாத்தையுமே பார்த்து எங்கெங்கே கரெக்ட் பண்ணணும், எதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அது வந்துட்டு என்னை அந்த ஆன்சர் ரைட்டிங்கில் என்னை டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அந்த எம்டிஎஸ்ல வந்து தான் என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணது. அதே போல் யூபிஎஸ்சிக்கான ப்ரிலிம்ஸ் டெஸ்ட் சீரிஸும் நான் இங்கே ஃபுல்லாக வந்துட்டு போட்டிருந்தேன். அப்போ எனக்கு வந்துட்டு மென்டாராக த தர்மதுரை அப்படின்னு ஒரு சார் இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்துட்டு நான் இந்த மாதிரி மென்டார்ஷிப்பில் நாங்கள் ஓரலாக வந்துட்டு கொஸ்டின்ஸ் கேட்குறது, அவங்கக்கிட்ட வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணுறது, இதெல்லாம் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது போக இப்போ இந்த குரூப் ஒன் ஜேர்னி அப்படின்னு பார்க்கும்போது இன்டர்வியூ கைடன்ஸில் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா நிறைய ஒன் டு ஒன் செஷன்ஸ் வந்து எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. முக்கியமாக செந்தில் சாருக்கு வந்து thank பண்ணிக்கிறேன். இந்த இன்டர்வியூ ப்ரோக்ராம்க்காக எல்லா மார்க் இன்டர்வியூஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணது சார் தான். அதுக்கப்புறம் மனோகரன் சார், சிவச்சந்திரன் சார், அப்புறம் வந்துட்டு கண்ணன் சார் அப்படின்னு ஒருத்தங்க, அப்புறம் வந்து பாலா சார், இன்னும் கார்த்திகேயன் சார், எல்லாருமே வந்துட்டு எனக்கு இந்த ஜேர்னியில் வந்துட்டு பர்சனலாக அவங்களோட இன்புட்ஸை வந்துட்டு நிறையவே கொடுத்தாங்க. எப்படி பேசணும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, இன்டர்வியூவில் அவங்க படித்த காலத்தில் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் இதெல்லாம் வந்து சொல்லும்போது சரி நம்ம இந்த மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது போக நான் தமிழ் லிட்ரேச்சர் ஆப்ஷனல் வந்துட்டு எடுத்திருந்தேன். இங்கே திரு சங்கர சரவணன் சார்கிட்ட தான் நான் வந்துட்டு இங்கே படிச்சிருந்தேன். ஸோ சாரோட கிளாஸஸ் வந்துட்டு ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சாரும் வந்து என்னோடய தமிழ் ஆன்சர் ரைட்டிங் வந்து ரொம்பவே பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எப்போவுமே. ஸோ அந்த தமிழ் ஆன்சர் ரைட்டிங் நான் எழுதுனது குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில் தமிழ் சொசைட்டி வந்துட்டு ஒரு ஒரு part of the syllabus. So அதை வந்துட்டு நல்ல முறையில் எழுதுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
அ இப்ப இத தாண்டி நீங்க சொன்னீங்களே, இப்ப செவன் இயர்ஸ் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ் அப்படிங்கும்போது, என்னெல்லாம் உண்டு? எப்படி முதல்ல இந்த எண்ணம் வந்தது? நம்ம வந்து இந்த மாரியான போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் தயாராகணும் அப்படின்ற அந்த எண்ணம் எப்படி வந்தது? அதுக்கப்புறம் இருந்த நிலைமை என்னவா இருந்தது?
யூபிஎஸ்சி படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டே வந்துச்சு. என் லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுன்னு நான் எடுத்துக்கிறது வந்து நான் யூபிஎஸ்சி படிக்க ஸ்டார்ட் பண்ணது தான். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் போ போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. அப்புறம் யூபிஎஸ்சி படிக்க ஆரம்பிச்சோடனே கண்டிப்பாக நம்மளால் முடியும், நம்மளுக்கு பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ரியலைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து கான்ஸ்டண்ட்டாக வந்து படிச்சுட்டே இருந்தேன். அப்போ வந்து ஸ்டார்டிங்கில் யூபிஎஸ்சி ஸ்டார்ட் பண்ணப்போ நான் ஒரு லெவன் டு தேர்ட்டின் ஹவர்ஸ் ஒரு நாள் படிப்பேன். அப்படி நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் நடுவில் கோவிட் வந்தனால அது எனக்கு ஒரு பெரிய பிரேக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி tnpsc படிக்கலாம், நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஜாபை என்ஷூர் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக நான் TNPSC group one prepare பண்ணேன். ஸோ அதில் வந்து சக்ஸஸ் ஆனேன். அதில் நிறைய வந்து டிஃபிகல்ட்டிஸும் இருந்துச்சு. பட் வந்து கன்சிஸ்டண்ட்டாக படித்ததுனால வந்து சக்ஸஸ் பண்ண முடிஞ்சுது.
என்னோடய காலேஜ் சீனியர்ஸ் வந்துட்டு நிறைய பேர் ஐஏஎஸ்ஸாக இருக்காங்க, டெப்டி கலெக்டர் ஆல்ரெடி வந்து சர்வீசஸில் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்துமே எங்களோட காலேஜ் அலுமினி மீட் வரப்போ இந்த மாதிரிலாம் வந்து சரி அவங்களாலே முடிஞ்சிருக்கு, என் டிபார்ட்மெண்ட்டில் படித்தவங்களே இருக்கிறாங்க, ஸோ என்னாலேயே முடியும் அப்படின்ட்டு நானும் சிவில் சர்வீசஸ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கு அப்புறம் தான் நான் வந்து சென்னை வந்து இங்கே அகாடமியில் ஜாயின் பண்ணி மெயின்ஸ் டெஸ்ட் சீரிஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு போட்டேன். அதை போட ஆரம்பித்து என்னோடய ரிட்டன் ப்ராக்டிஸை வந்துட்டு நல்லாவே ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டேன். நான் அப்போ ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணல, ஆனாலுமே நான் வந்துட்டு மெயின்ஸ் டெஸ்ட் சீரிஸ் போட்டு நம்மளால் எந்த அளவுக்கு எழுத முடியும், ஏன்னா நான் தமிழ் வழி கல்வியில் படித்தேன். ஆனால் நான் இங்கிலீஷில் வந்துட்டு அந்த அளவுக்கு எனக்கு எழுதுறதுக்கு அந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து ரொம்பவே உதவிகரமாக இருந்தது.
இப்ப இந்த குரூப் ஒன் அப்படின்னு நம்ம பேசும்போது, <clears throat> இதுக்கு எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க? இதுல இருந்த ஸ்ட்ரகிள்ஸ் என்ன? ஏன்னா இவ்வளோ வருஷம் கழிச்சு இன்னைக்கு நம்ம இத அச்சீவ் பண்றோம் அப்படிங்கும்போது அதுவே பெரிய விஷயம் தான். ஏன்னா நெறைய பேர் அதுக்காக போராடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கு எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க? அதுல இருந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் என்னவா இருந்தது?
இப்போ நான் tnpsc group one படிக்கிறேன் அப்படிங்கும்பொழுது நான் வந்து ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம் தான் எனக்கு ப்ரிப்பரேஷனுக்கே இருந்துச்சு. ப்ரிப்பரேஷனில் ஓவராலாக எனக்கு இருந்த சேலஞ்சஸில் டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து டைம் வேஸ்ட்டை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து என்கிட்ட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டே கிடையாது, நான் இன்னும் க்ரியேட்டே பண்ணல. ஸோ இன்ஸ்டாகிராம் வந்து அது ஒரு டைம் வேஸ்ட்டாக நான் பார்த்தேன். யூடியூப்பை வந்து நான் டிசேபிள் பண்ணிவிடுவேன். வாட்ஸ்அப்பும் என்கிட்ட இல்லை, டெலகிராம் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணேன். ஸோ இதனால் எனக்கு வந்து பெரிய அளவில் நான் டைம் வேஸ்ட்டை வந்து குறைச்சிட்டேன். அண்டு மற்ற நேரத்துலேயும் வந்து நான் டைம் ஸ்கெடியூல் போட்டு படிப்பேன். ஸோ வந்து மேனேஜ் பண்ண முடிஞ்சுது டைமை. மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் சீரீஸை வந்து ரிலீஜியஸ்லி ஃபாலோ பண்ணேன், நோட்ஸ் எடுத்தேன், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு, டேட்டா, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவான பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணி என்னோடய பேப்பரை வந்து நான் மற்றவங்கள விட டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சேன். ஸோ அதனால் என்னால் மெயின்ஸில் வந்து ஹையஸ்ட் மார்க்ஸ் எடுக்க முடிஞ்சுது.
இப்போ அவங்க சொன்ன மாதிரி நீங்களும் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அதையெல்லாம் ஃபாலோ பண்ணீங்களா? என்னெல்லாம் பண்ணீங்க? என்னெல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது?
நானுமே வந்துட்டு எந்த சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸும் வந்து இல்லை. நான் வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து எல்லாமே வந்துட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஒன்லி டெலகிராம் மட்டும் யூஸ் பண்ணுவேன். அண்ட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ரொம்பவே பெருசு. ஆனால் நான் யார் கூடயுமே கான்டாக்டில் இல்லை. இந்த குரூப் ஒன் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது நான் யூபிஎஸ்சிக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். போன ப்ரிலிம்ஸில் வந்துட்டு நான் யூபிஎஸ்சிக்கு ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிச்சுட்டு இருந்தேன். அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கரெக்டாக டென் டேஸ் தான் இருந்தது இந்த குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கு. ஸோ நான் அந்த டென் டேஸில் வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நல்லா அனலைஸ் பண்ணேன். மெயின்ஸ்க்கும் வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணி ஒரு டெஸ்ட் கூட மிஸ் பண்ணாமல் எனக்கு வந்துட்டு கன்சிஸ்டண்ட்டாக என்னோடய மார்க்கை வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருந்தேன். நான் ஃபஸ்ட்டு ரொம்ப கம்மியாக தான் மார்க்ஸ் எடுப்பேன். பேப்பரை எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது, அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத எந்த ஒரு டெஸ்ட்டையுமே மிஸ் பண்ணாமல் கரெக்டாக எழுதுவேன். அதை வந்துட்டு எழுதுனது தான் மெயின்ஸில் வந்து எனக்கு ரொம்பவே வந்து ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ஆனா நீங்க ரெண்டு பேரும் சொல்லும்போது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இந்த சோசியல் மீடியா யூஸ் பண்றதில்ல, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறதில்ல, நிறைய வந்து இந்த இந்த போட்டித் தேர்வுகள் பற்றியெல்லாம் பேசும்போது நிறைய பேர் சொல்கிறது கேள்விப்பட்டது உண்டு. இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுக்கிறோம், இருபத்தி நாலு மணி நேரம் படிச்சுட்டே இருப்பாங்க, யார் கூடயும் அவங்க பேச மாட்டாங்க, திரும்ப மாட்டாங்க. அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அது தேவைதானா முதல்ல?
சார், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நான் வந்து லாஸ்ட் ஒன் இயராக வந்து சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் தான் நான் படித்தேன் ஒரு நாளைக்கு. இப்போ ஸ்டார்டிங்கில் நான் லெவன் டு தேர்ட்டின் ஹவர்ஸ் படித்ததுனால பின்னால் வந்து என்னோடய ப்ரிப்பரேஷன் ஈஸியாகிடுச்சு. சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் தான் படிப்பேன். மற்ற நேரம் வந்து நான் வந்து ஹெல்த்தியான ஹாபீஸ் வச்சுருந்தேன். இப்போ ஃபோனை நம்ம யூஸ் பண்ணி அதை ரிலாக்ஸேஷனுக்கு யூஸ் பண்ணுறத விட அதனால் டிஸ்ட்ராக்ஷன்ஸும் வரும். ஏதாவது ஒரு ஹாபீஸை வச்சு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாமே தவிர நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அது ஒரு ஹெல்த்தியான ஹேபிட்டாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது பண்ணது உண்டா?
நான் வந்துட்டு ஃபோன் யூஸ் பண்ணுறது கிடையாது. மற்றபடி என்னோடய சர்க்கிளை தான் கம்மி பண்ணேனே தவிர ஃபோனை நம்ம எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு சில்ட்ரன்ஸ் கூட இருக்கிறதா இருக்கட்டும், ஸ்கூல் சில்ட்ரன்ஸ், இன்னும் நம்ம வெளியில் என்னென்ன முடியுமோ அதெல்லாமே நான் பண்ணுவேன். அதெல்லாம் என்னோடய மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுறீங்கன்றது புரியுது. ஏன்னா அந்த ஒரு ஏஜ் இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸோட பேசணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இந்த தாட் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அதையும் நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுறீங்கும்போது இன்றைக்கி நினைக்கிறீங்களா ஏதாவது ஒன்று நிஜமாவே நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு ஃபீலிங் இருக்கா?
ஸோ எனக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிறது அட்மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்காக நான் எதை வேணாலும் இழக்க தயாராக இருந்தேன். ஸோ ஃபைனலி சக்ஸஸ் ஆயிடுச்சு.
சாக்ரிஃபைசஸ் வந்து இருந்தது. இந்த செவன் இயர்ஸ் ஜேர்னி வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனாலும் வந்துட்டு நான் எதையும் அங்கேயும் விட்டு கொடுக்கல, இங்கேயும் விட்டு கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஸோ உங்களுக்கு
நான் இந்த டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன் சார். ஸோ அதில் எனக்கு மிஸ் பண்ணுறது அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப ட்ரெஸ் பண்ணுறது அண்டு கொஞ்சம் வெளியில் போகிறது, ஃபோட்டோஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் வந்து நான் ப்ரிப்பரேஷனில் இருந்ததுனால நான் வெளிலே அதிகமாக போகிறதில்ல.
பொதுவா நம்ம பேசும்போது பெண்கள் அ நம்ம ஒரு முயற்சி எடுக்கும்போது, அதுல ஒரு பெண்ணுன்றனாலேயே நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும்னு புரிஞ்சுக்கிறேன். அந்த மாரி என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்தது?
ஒரு பெண்ணாக வந்து என்ன ஸ்ட்ரகிள் இருந்துச்சு அப்படின்னா மேரேஜுங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்துச்சு சார். இப்போ நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளோட ப்ரிப்பரேஷனுங்கிறது ஒரு அன்சர்டனிட்டி தான். அது வருமா வராதா எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ அதை நம்பி நம்மளோட லைஃப்பை வந்து நம்ம விட்டுட்டு இருக்கோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்சர்ன் வந்து பேரண்ட்ஸ்க்கும் இருக்கும், பேரண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ். ஸோ அதை வந்து எதிர்கொள்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ஃபீல் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டம் தான் இல்லையா? அந்த மாரியான விஷயங்களெல்லாம் ஃபேஸ் பண்றதுன்றது.
மென்னை வந்து யாரும் கேட்கறது இல்லை, நீங்கள் ஏன் இவ்வளோ நாள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் விமன்னா மட்டும் அவங்கள வந்து சீக்கிரமாக மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து எல்லாரும் படிக்கணும். விமனாக இருந்தாலும் அவங்க வேலைக்கு போயிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஏன்னா அம்மா வந்துட்டு ஒரு சிங்கிள் பேரண்ட் அப்படிங்கிறதுனால ஸ்டார்டிங்லேயே வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சொன்னது என்னன்னா, வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதனால அவங்க பெருசாக ஃபோர்ஸ் பண்ணல. ஆனால் சுற்றி இருக்கிற நிறைய பேர் வந்துட்டு மேபி எங்கள் அம்மாட்ட வந்து கேட்டிருக்கலாம், இந்த மாதிரி உன் பொண்ணு இவ்வளோ வருஷமாக படிச்சுட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூட என்கிட்ட டேரெக்டாக இது வரைக்கும் எதுவுமே ஃபோர்ஸ் பண்ணதும் கிடையாது, அவங்க சொன்னதும் கிடையாது. ரிலேட்டிவ்ஸ் மேபி சொல்லியிருக்கலாம், அதை நான் என்கிட்ட யாரும் டேரெக்டாக சொல்ல மாட்டாங்க.
இப்ப நீங்க இதுக்கு தயாராகும்போது அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ஆகட்டும், இல்ல அதுக்கு யூஸ் பண்ண டெக்னிக்ஸ் ஆகட்டும், அ அவங்களுக்கு கைட் பண்ற மாரியே சொல்லுங்களேன். நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க? எதெல்லாம் பண்ணா அவங்கனாலயும் சக்சஸ் பண்ண முடியும்?
மெட்டீரியல்ஸ் அப்படின்னு பார்த்தா ரொம்ப லிமிட்டடான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணது வந்து ரொம்ப பெட்டரான விஷயம். நிறைய மெட்டீரியல்ஸை நம்ம யூஸ் பண்ணுறதை விட எந்த இன்ஸ்டியூட்டோ நம்ம ஒரு இன்ஸ்டியூட்டை சார்ந்து இருக்கோங்கும் போது அந்த இன்ஸ்டியூட்டோட மெட்டீரியல்ஸோ இல்லை வந்து தமிழ்நாடு எஸ்சிஆர்டி புக்ஸோ.
இல்ல நெறைய பேர் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க இல்லையா அதுல?
ஃபர்ஸ்ட் ப்ரைமரி சோர்ஸ் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸ் எடுத்துக்கலாம் சார். தமிழ்நாடு ஸ்பெசிஃபிக்கான ஸ்கூல் புக்ஸ்லேருந்தே நம்மளுக்கு ப்ரிலிம்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒன் டுவெண்ட்டி கொஷின்ஸ் கிட்ட அதுலேருந்தே வந்துடுது. அதை நம்ம தரவாக படிச்சுக்கிட்டு அதுலேருந்து கேட்டால் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும்னாலே நம்மளால் எக்ஸாம் கிளியர் பண்ண. அதை தாண்டி கொஞ்சம் அனலிட்டிக்கல் நாலேஜ், சில கொஷின்ஸ் டேரெக்டாக கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற கொஷின்ஸ்க்கு நம்ம வந்து கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறது, டெஸ்ட் சீரீஸில் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் யோசித்து ஆன்சர் போடுறது, ரிலேட் பண்ணி பார்க்குறது. ஒரு விஷயம் இப்போ வருது அப்படின்னா அந்த டைமில் இப்படி இருந்திருக்கும், ஒரு ஹிஸ்ட்ரி கொஷின் வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அப்போ இப்படி இருக்குமா அப்படின்னு நம்மளோட சென்ஸ் நம்ம யூஸ் பண்ணி கொஞ்சம் யோசிச்சாலே ஆன்சர் போட்டுற முடியும். அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். டைம் மேனேஜ் பண்ணி ஸ்ட்ராட்டஜிக்கலாக கொண்டு போனாலே வந்து பண்ணிடலாம்.
நான் வந்து எங்கேயுமே கிளாஸஸ் அப்படின்னு வந்துட்டு ஜாயின் பண்ணல, எல்லாமே நான் டெஸ்ட் பேட்ச் போட்டது தான். என்னோடய ப்ரிப்பரேஷன் எல்லாமே என்னோடய செல்ஃபாக நான் வந்துட்டு நானே வந்துட்டு புரிஞ்சு படிச்சுக்கிட்டு நானே நோட்ஸ் எடுத்தது அப்படி தான். U P S C and T N P S C both. Test series வந்துட்டு போடுறது என்ன அப்படின்னா, சில பேர் வந்துட்டு ஒரு ரெண்டு டெஸ்ட் எழுதுவாங்க, அதுக்கப்புறம் எழுதாமே போயிடுவாங்க. மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸான ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்துட்டு வேணும். நான் இங்கே வந்துட்டு ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணாமையே நான் அராமில் வந்துட்டு யூபிஎஸ்சியோட டெஸ்ட் சீரிஸ் வந்துட்டு எழுதிட்டு இருந்தேன். அதில் தேர்ட்டி டூ டெஸ்ட் இருந்ததுன்னா நான் தேர்ட்டி டூவுமே கம்ப்ளீட் பண்ணேன். நான் எந்த டெஸ்ட்டையுமே வந்து ஒரு டெஸ்ட் கூட நம்ம தான் இந்த டைம் மெயின்ஸ் கொடுக்கலையே, ஏன் நம்ம எழுதாமல் விடணும் அப்படின்னு நான் மிஸ் பண்ணதே கிடையாது. இது வந்து நம்ம பேப்பர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு, ஏன்னா ரிட்டன் ஸ்கோர் தான் வந்துட்டு நமக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம். அப்போ பேப்பர் கம்ப்ளீட் பண்ணுறதா இருக்கட்டும், எப்படி ப்ரிசைஸாக அதை நம்ம எழுதணும், எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், இதெல்லாம் வந்து நம்ம திரும்ப திரும்ப டெய்லி ரைட்டிங் ப்ராக்டிசஸ் மூலமாக தான் நம்மளால் கொண்டு வர முடியும். ஸோ அது வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ரிலிம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஓனாக படித்ததுனால ப்ரீவியஸ் இயர் கொஷினை தான் மேக்ஸிமம் நான் அனலைஸ் பண்ணுவேன். ஏன்னா பாஸ்ட் எத்தனை வருஷம் கேட்டிருக்காங்களோ அந்த கொஷின்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு மினிமம் டென் இயர்ஸ் கொஷின்ஸ் எடுத்து பார்க்கும்போது ரிப்பீட்டடான தீம்ஸில் தான் நமக்கு கொஷின்ஸ் வந்துட்டு அடிக்கடி கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதை வச்சு நம்ம படிக்கும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ப்ரிலிம்ஸை வந்துட்டு கிராக் பண்ணுறது. அதே போல் மேக்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஸ்கூல் புக்ஸ் மேக்ஸ் தான் வந்துட்டு முக்கியமாக வந்துட்டு tnpsc எக்ஸாமினேஷன்ஸில் கேட்பாங்க. ஸோ ஸ்கூல் புக்ஸில் இருக்க மேக்ஸை நம்ம சால்வ் பண்ணிட்டாலே கண்டிப்பாக twenty five out of twenty five வந்து அதில் எடுத்துடலாம்.
ஸோ இப்போ இந்த ப்ராக்டிசஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் சொன்னீங்க. இண்டிவிஜுவலாக சில பேர் ஒவ்வொரு ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம், டெக்னிக் you techniques use பண்ணுறோம் அப்படின்னு. அந்த மாதிரி இண்டிவிஜுவலாக நீங்கள் பண்ணது உண்டா? அந்த மாதிரி எல்லாம் என்ன பண்ணியிருக்கீங்க?
இண்டிவிஜுவல் ட்ரிக்ஸ் அப்படின்னா ப்ரிலிம்ஸ் லெவலில் வந்து நான் சில சப்ஜெக்ட்ஸை விட்டேன். பட் அது நிறைய ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு தெரியும். சில அதிகமாக இந்த கொஷின்ஸ் வராத சப்ஜெக்ட்ஸை நான் வந்து லெஃப்ட் அவுட் பண்ணிட்டேன். மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நான் என்ன ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா ஃபேக்ட்ஸ் அதிகமாக எழுதுறது, கிராஃப் போடுறது, India map, Tamil Nadu map, diagrams, இந்த மாதிரி எப்படிலாம் வந்து என்னோடய பேப்பரை வந்து ஸ்பெஷலாக காமிக்க முடியுமோ இது எல்லாமே நான் பண்ணேன்.
நான் மெயினாக வந்துட்டு சொல்ல போனோம் அப்படின்னா நியூஸ் பேப்பர் ரீடிங் வந்துட்டு நான் கண்டினியூவாக பண்ணிட்டு இருந்தேன். அதில் கிடைக்கிற நாலேஜை வந்துட்டு நான் அப்பப்போ நோட்ஸ் எடுத்து வச்சுப்பேன். என்ன இம்பார்ட்டண்டான ஃபேக்ட்டோ இல்லை ரீசெண்டாக என்ன நடந்திருக்கு, இதை வந்துட்டு நம்மளோட மெயின்ஸ் ஆன்சர் ரைட்டிங்கில் வந்துட்டு அங்கங்கே நம்ம எழுதும்போது அது ரொம்பவே வேல்யூ அடிஷனாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு கண்டினியூவாக நம்ம நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணி நம்ம எடுக்கிறதுக்கும் இல்லை ஏதோ ஒரு சோர்ஸ் மெட்டீரியலை ஒரு மந்த்லி கம்பைலேஷனை படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நம்ம டெய்லி அதை வாசிக்கும் போது அது நமக்கு இன்டெப்த்தாக நம்மளோட மனசில் வந்துட்டு பதிஞ்சிருக்கும். ஸோ அதை வந்துட்டு நம்ம பேப்பரில் எழுதும்போது இன்னுமே ஒரு வேல்யூ அடிஷனாக இருக்கும்.
ஸோ இப்போ இந்த ப்ராசஸில் இன்டர்வியூ ப்ரிப்ரேஷன் அப்படின்றது எப்படி இருந்தது? உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே?
இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் கிட்ட டைம் கொடுத்துருந்தாங்க. அது இன்டர்வியூ மெயின்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். சின்ன வயசுலேருந்தே வந்து நான் ரொம்ப போல்டாக இருப்பேன். சின்ன வயசில் ஸ்கூல்லேருந்தே நிறைய இந்த ஸ்பீச்சஸ், ப்ரெசன்டேஷன் இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்கேன். அதனால் வந்து எனக்கு அந்த ஸ்பீச்சுன்னு வரும்போது, பேச போகிறோம் அப்படின்னு வரும்போது எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவே நான் ஃபீல் பண்ணேன்.
எனக்குமே வந்துட்டு நான் சின்ன வயசுலேருந்து இதே மாதிரி ஸ்பீச் காம்படிஷனில் நிறையா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். தமிழ் மீடியம் அப்படிங்கிறதுனால தமிழ் ரிலேட்டடான எல்லா காம்படிஷன்லையுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். அதே போல் இந்த இன்டர்வியூ ப்ரிப்பரேஷனில் அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்களேன். பிஃபோர் இன்டர்வியூ, ஆஃப்டர் இன்டர்வியூ அது எப்படி இருந்தது அந்த மைண்ட் செட் அப்படின்றது?
நான் வந்து என்னோடய மைண்ட் செட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன்னா வந்து எதுவாக இருந்தாலும் வந்து எனக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி. ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, நெகட்டிவாக நடந்தாலும் சரி, அதை வந்து என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. அதனால நான் ரொம்ப கூலாக தான் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அதே மாதிரி கூலாக அங்கே பேசினேன், போல்டாக பேசினேன். அது வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு. முடிச்சதுக்கப்புறம் வந்து நல்லா பேசியிருக்கோங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு.
நான் இங்கே எப்படி ஃபீல் பண்ணேனோ அதே மாதிரி தான் எனக்கு அங்கேயும் ஃபீல் ஆச்சு. நான் தான் கடைசி மெம்பர் அப்படிங்கிற அந்த டேவோட கடைசி மெம்பர் நான் தான். ஸோ எனக்கு வந்துட்டு நியர்லி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படி தான் போனது. ஸோ இங்கே இங்கே நான் ஃபேஸ் பண்ண கொஸ்டின்ஸே வந்துட்டு நிறையா அங்கே ரெஃப்ளெக்ட் ஆனது. ஸோ எனக்கு அது ரொம்பவே இங்கே எப்படி வச்சுருந்தாங்களோ அதே போல் ஒரு மார்க் அட்டன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இருந்து. ஸோ நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்து கிடச்சிரும் அப்படின்னு தான் நம்பினேன். ஸோ அதே மாதிரியே வந்துட்டு வந்தது.
அண்ட் ஃபைனலில் நான் வந்து உங்ககிட்ட ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லுங்கள். இப்போ நிறைய பேர் வந்து உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நானும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ இந்த அஞ்சு மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, டெஃபினட்டாக உங்களாலையும் அச்சீவ் பண்ண முடியும்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு என்னெல்லாம்?
ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொன்னால் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் வரோங்கும்போது ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக பண்ணணும். படிக்கிறத வந்து டீப்பாக படிக்கிறது, ஞாபகம் வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஓகே.
செகண்ட் வந்து ஸ்ட்ராட்டஜி. எல்லாருக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகும். இப்போ எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அது எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அவங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி அவங்க பேசிஸில் அவங்க வந்து ரெடி பண்ணிக்கணும். அந்த ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி போகணும். தேர்ட் வந்து டைம் மேனேஜ்மெண்ட். நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க டைம் வந்து நம்மளோட பர்சனல் லைஃப்பும் அஃபெக்ட் ஆகாத மாதிரி நம்மளுடைய பர்சனல் அந்த ரிலாக்ஸேஷனுக்கும் டைம் கொடுத்து நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுற மாதிரி ஷெடியூல்ஸ் போடணும். அதை நம்ம வந்து ரிலீஜியஸ்லி ஃபாலோ பண்ணணும். ஃபோர்த் பாயிண்ட் அப்படின்னா கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சினா இப்போ ஒரு டைம் வரல அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து விட்டுறக்கூடாது, தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபிஃப்த்து பாயிண்ட் அப்படின்னா நம்ம தப்புலேருந்து நம்ம கற்றுக்கணும். ஒரு டைம் அந்த தப்பை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த டைம் நம்ம வந்து இந்த தப்பை பண்ணக்கூடாது. அதை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணி கொண்டு போகும்போது தான் நம்மளோட குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால தான் நம்மளால் சக்ஸஸ் அடைய முடியும்.
சார், ஃபஸ்ட்டு வந்துட்டு கன்சிஸ்டன்சியாக ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா இது வந்துட்டு ஒரு நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படிங்கும்போது சுற்றி எல்லாருமே அவ்வளோ பேர் படிக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம ஒரு கன்சிஸ்டன்சியாக வந்துட்டு இருக்கணும். இன்றைக்கி ரெண்டு நாள் படித்தோம், அப்புறம் நாலு நாள் வந்துட்டு படிக்கல அப்படின்னு இருக்கக்கூடாது. கண்டினியூவாக வந்துட்டு நம்மளோட ப்ரிப்பரேஷன் வந்துட்டு இருக்கணும். ரெண்டாவது அப்படின்னு பார்க்கும்போது ப்ராக்டிஸ் நிறையாவே பண்ணணும். இப்போ ப்ரிலிம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பிஒய்க்யூ நிறையா அனலைசிஸ் பண்ணணும். அதே போல் சிலபஸ் ஓரியன்டாக படிக்கணும். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் படிக்கிறதுக்காக நம்ம கொடுக்கல. சிலபஸ் அப்படிங்கிறதே டிஃபைன்டாக இந்த ஏரியாக்குள்ளே தான் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிலபஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ சிலபஸ் ஓரியன்டாக நம்ம மெயின்ஸாக இருக்கட்டும், டெய்லி ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து இருக்கணும். ப்ராக்டிஸ் வந்துட்டு ரொம்பவே முக்கியம். மூணாவது அப்படின்னு பார்க்கும்போது டைம் மேனேஜ்மெண்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இத்தனை ஹவர்ஸ் படித்தேன் அப்படின்ட்டு எனக்கு தெரில. ஆனால் படிக்கிற டைமில் வந்துட்டு நான் வந்துட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் வந்துட்டு படிப்பேன். மார்னிங் படிக்கிறோம் இல்லை ஈவினிங் படிக்கிறோம், அந்த டைமில் வந்துட்டு டூ ஹவர்ஸ் படித்தாலும் அந்த டைமை வந்துட்டு நம்ம டிஸ்ட்ராக்ஷன் ஆகாமல் வந்துட்டு ஃபோக்கஸ்டாக வந்துட்டு படிக்கணும். நாலாவது அப்படின்னு பார்க்கும்போது கம்பைன் ஸ்டடி. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு நான் சேர்ந்து படிச்சிருக்கேன். ஸோ அவங்க என்ன தாட் ப்ராசஸில் இருக்காங்க, நம்ம என்ன தாட் ப்ராசஸில் இருக்கோம், அவங்க என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க, நம்ம என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணி படிக்கும்போது நமக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒருத்தர் படிக்கல, ரெண்டு பேர் சேர்ந்து படிக்கிறோம் அப்படிங்கும்போது அது இன்னும் டபுளான பெனிஃபிட்ஸை வந்து நமக்கு கொடுக்கும். ஃபிஃப்த்து அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எவ்வளோ தான் ஃபெயிலியர் வந்தாலும் அதோட நம்ம வந்துட்டு துவண்டு போயிடக்கூடாது. நம்மளே நம்மளை செல்ஃப் மோட்டிவே மோட்டிவேஷனாக வந்துட்டு வச்சுக்கணும்.
ஓகே. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பத்து பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க. ஸோ நிச்சயமா அது ரொம்ப பெரிய விஷயம். கண்டிப்பா நிறைய பேர் இன்ஸ்பயர் பண்ணும் அப்படின்னு நம்புறேன். ஆரம்பத்துல கேட்கும்போது அப்பா எவ்வளோ சந்தோஷப்பட்டாரு, அம்மா எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, வீட்ல எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, ஊர்ல எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்கன்னுலாம் கேட்டேன். நீங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டீங்க?
சார், இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ்க்கு எனக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைச்சதா நான் பார்க்குறேன். இப்போ இவ்வளோ நாளாக வந்து எனக்கு எந்த சக்ஸஸும் கிடைக்கல. ஸோ வந்து அந்த ரிசல்ட் வரதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி வரைக்கும் நான் வந்து சொல்லணுன்னா நான் ஒரு ஜீரோ மாதிரி தான் இருந்தேன். ஜீரோவில் இருந்து ஜீரோவிலே தான் நம்ம இருக்கோம். இன்னும் வந்து எந்த விதமான ரெகக்னேஷனும் நமக்கு கிடைக்கல. ஹார்ட் ஒர்க் மட்டும் நம்ம போட்டுட்ருக்கோம் அந்த சிக்ஸ் இயர்ஸாக. ரெகக்னேஷனும் ஒன்றுமே கிடைக்கல. பட் இது வந்து ஒரு ரெகக்னேஷனாக நான் பார்க்குறேன்.
எனக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்துட்டு சந்தோஷப்பட்டேன் அப்படிங்கிறத விட எங்கள் அம்மா சந்தோஷப்படுறதை பார்த்து எனக்கு இன்னுமே வந்து சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அது அவங்களோட இத்தனை வருஷம் உழைப்புக்கான கிடைச்ச பலனாக தான் நான் வந்து உண்மையிலேயே பார்க்குறேன். ஸோ அதை அதனால எனக்கு ரொம்பவே சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. அ நிறைய விஷயங்கள வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. பார்க்குறவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை தரும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அ இன்னும் நீங்க என்னெல்லாம் கனவுகள் உண்டோ உங்களுக்கு அதெல்லாம் வசப்படுத்த எங்களுடைய வாழ்த்துக்கள தெரியப்படுத்திக்கிறோம். நன்றி.
Thank you.
வாழ்த்துக்கள்.